Hi, welcome to Yatra's tarot reading. உங்களுக்கு ஏதோ ஒரு கேள்வி இருக்குது, சாரி, ஏதோ மூணு கேள்வி இருக்குது. அண்ட் அந்த மூணு கேள்விக்கு பதில் வேணும், எனக்கு அதுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்குனாலும் பரவாயில்ல, ஒரு மூணு கேள்வியாக கேள்வி மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் கேள்விக்கான பதில் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்கள் ஃபர்ஸ்ட் கேள்விக்கான பதில் don't stop. உங்கள் முயற்சியை நிறுத்தாதீங்க, அந்த பாதையிலே போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உண்மை, உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன், ஒரு அப்ரூவல், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி உங்கள் கைட் சொல்கிறாங்க. உங்கள் இரண்டாம் கேள்விக்கான விடை சூஸ் அ நியூ டைரக்ஷன். நீங்கள் போயிட்டு இருக்கிற அந்த ஒரு பாதை மேபி இப்போ உங்களுக்கு செட் ஆகலை. நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு விஷயம் மேபி நீங்கள் அதை செய்யக்கூடாது, வேற ஒரு முயற்சி, வேற ஒரு பிளான், வேற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி போங்க அப்படின்னு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ உங்கள் மூன்றாம் கேள்விக்கான விடை என்ன? ஓகே, if you believe, நீங்கள் நினச்சா அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சாதிக்க முடியும். நீங்கள் இந்த ஒரு விஷயம் வேணுமா, நான் தொடர்ந்து போகணுமா, இல்லாட்டி இந்த விஷயம் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.